Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி பார்க்க போகிற hair dye வந்து பார்த்திங்கன்னா மாதக்கணக்கானாலும் நம்மளோட நரைமுடியில இருந்து இந்த கலர் போகவே போகாதுங்க, கருமையாகவே இருக்கும். அதனால தான் வந்துட்டு இந்த hair dye வந்து நான் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளம் பழத்தோட சக்கை. அதாவது மாதுளம் பழத்தை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதில் ஜூஸை மட்டும் எடுத்துகிட்டு அடியில் இருக்கிற சக்கையை வந்து நம்ம விட்டுருக்கோம். இப்போ இந்த சக்கையை வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான hair dye வந்து செய்ய போகிறோம். இயற்கை முறையில் வீட்டிலேயே நம்ம செஞ்சு நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இதனால் வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்ஸோ எதுவுமே கிடையாது, கெமிக்கல் ஃப்ரீ தான். இப்போது இந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு சக்கை இருக்குது. இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதுளம் பழத்தை எடுத்து தான் இந்த சக்கையை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்திருக்கோம். இரும்பு பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்க நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்து அந்த தண்ணியை வந்து நல்லா வந்து மாற்றிக்கோங்க, கலர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன ஆகணும்னு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திரம் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு இந்த இருக்கிற எல்லா பேஸ்ட்டும் இதிலையே சேர்த்தியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு ட்ரையாக வந்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாம் போய் இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி எச்சா வேணும்னு நினச்சாலுமே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரொம்ப துவர்ப்பு தன்மை இருக்கும். அதனால் நம்ம இந்த கலர் நல்லா கொடுக்குங்கிறதுக்கோசரம் இந்த மாதுளம் பழத்தோட சக்கையை எடுத்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இந்த தண்ணியை நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குன்னு சொல்லிட்டு இதில் ஃபில்ட்ரு பண்ணி தாங்க எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணியை வந்து வேறு பவுலில் மாற்றி எடுத்துக்கிறேன். சூடாக இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். இப்போது இந்த தண்ணி இருக்கட்டுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதே இரும்பு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு karsilankani பவுடரை வந்து எடுத்திருக்கோம். இது வந்து வெள்ளை karsilankani பவுடர் எடுத்திருக்கோம். இப்போ இது கூடயே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவுரி இலை பொடியை வந்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணுறப்பே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு வாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கலர் மாறி வர டைமில் வந்துட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கணுங்க. பாருங்கள், நல்லா வந்துட்டு உங்களுக்கு கருப்பாக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே புகை வர ஆரம்பிச்சிரும். அந்த சமயத்தில் வந்து இந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சுருந்ததை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஊற்றி. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சைடு எடுத்து விட்டு இந்த பவுடர்லாம் பார்த்திங்கன்னா சைடில் ஊட்டியிருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நல்லா எடுத்து விட்டு நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதே பார்த்திங்கன்னா நிறையா வரும், பார்க்க கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். பார்த்திங்கன்னா கெட்டியாயிடுச்சு இந்த தண்ணி. இப்போது இந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டை கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. நம்ம கையில் எடுத்து பார்க்கலாம், பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் தலையில் அப்ளை பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நான் இந்த எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, மாதுளாப்பழ சக்கையிலேருந்து எடுத்த அந்த ஜூஸில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா ஒரு டை கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. ரொம்ப டைட்டாக இருந்தாலும் தலையில் அப்ளை பண்ண கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஒரு டை அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. சூப்பரான கலர் சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. கை ஃபுல்லாக அப்ளை பண்ணாலுமே நல்லா கருகருன்னு இருக்கும். தலை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரஷ் வச்சு நான் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேங்க. இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ எப்பொழுதும் இருக்கிற ப்ரொசீஜர் தான். நீங்கள் எப்படி வந்துட்டு நீங்கள் டைக்கெலாம் யூஸ் பண்ணுவீங்களோ உங்கள் ஹேரை அதே மாதிரி தான். ஹேரை வந்து நல்லா வந்து ட்ரையாக வச்சுக்கோங்க. ஷாம்பு போட்டு முதல் நாளே வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வந்து இந்த மாதிரி டையை வந்து ஏர் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. இதுக்கு ஷாம்பு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நார்மல் ப்ளைன் வாஷ் பண்ணுங்கள். நல்லா ஜில்லான தண்ணியாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கோல்டு வாட்டர், அதாவது ரொம்ப ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. கோல்டு வாட்டராகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த கலர் டக்குன்னு போகாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலர் பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சிட்டு விட்டுட்டு விடவே விடாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எவ்வளோ மாதம் ஆனாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் போகவே போகாது. கலர் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் நல்லா தலையிலே பிடிச்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த hair dye வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நரைமுடியை வந்து கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் ஹேர் நல்லா சில்கியாகவும் வச்சுருக்கு. நல்லா ஹேர் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்குது. ஸோ இல்லைன்னா பார்த்திங்கன்னா எண்ணெய் வைக்கிறப்போ கொஞ்சமாக இருக்கிற மாதிரி முடி இருக்கும். இப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்தீங்க, சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.